வணக்கம் நண்பர்களே. எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் சரியான முடிவுகளை எடுப்பது என்பது இன்றியமையாத வாழ்வியல் திறன்களுள் ஒன்று. கதைகளை கேட்பதன் மூலமாகவும் வாசிப்பின் மூலமாகவும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை கூர்ந்து நோக்குவதன் மூலமாகவும் மட்டுமே Decision making அப்படிங்கிற மாதிரியான இந்த லைஃப் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அன்புராஜ் என்னும் ஒரு இளைஞர் தன்னுடைய 15வது வயசுல ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில உணர்ச்சி வசப்பட்ட நிலையில எடுத்த ஒரு முடிவு அவருடைய வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டுச்சு, அதுல இருந்து எப்படி அவர் மீண்டு எழுந்து வந்தார் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அன்புராஜ் என்னும் அற்புத ஆளுமை. அந்தியூருக்கு மேல புதுக்காடுங்கிற ஒரு அழகான மலை கிராமத்துல பிறந்து வளர்ந்தவர் அன்புராஜ். அவருக்கு ஒரு 14, 14.5 வயசு இருக்கும். அந்த டைம்ல ஒரு நாள் அவங்க சித்தப்பா பசங்களோட ஆடு மாடுங்களை காட்டுக்குள்ள ஓட்டிக்கிட்டு போறாரு மேய்ச்சலுக்காக. அப்போ வீரப்பனுடைய ஆட்கள் வந்து இவங்களை போலீஸ் இன்ஃபார்மர்ஸ்ன்னு நினைச்சு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. வீரப்பனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. இவங்களுக்கு ஒரே பயம், தொலைஞ்சோம் செத்தோண்டா அப்படின்னு போய் உதறிக்கிட்டே நிற்கும் பொழுது டென்ட்டுக்குள்ள வந்து வீரப்பன் வெளியில வந்து இவங்களை உட்கார சொல்லி இவங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்து எந்த ஊரு, ஊருக்குள்ள என்ன நிலவரம், இவங்க யார், என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இவங்க மேலே பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாரு. ஊருக்குள்ளே போய் எங்களை பார்த்தோம்லாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க அப்பா தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு இவங்க நகர முயற்சி பண்ணும் பொழுது, தம்பியில இங்கே கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, போலீஸ் கெடுபிடி ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் இன்னும் வந்து சேரல, நாங்கள் கொடுக்குற லிஸ்ட்டை எடுத்துட்டு கீழே போய் எங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு அவர் ரிக்வெஸ்ட் பண்ணுறாரு. அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் வேணாண்டா ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர் வந்து இல்லை, நம்ம உயிருக்கு பயந்து வந்தோம், நம்மளை ஒன்றும் எந்த கெடுதலும் பண்ணாம ஹெல்ப் தானே கேட்குறாரு, இதை செஞ்சு கொடுத்துருவோம், என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு வீரப்பனுடைய ஆட்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்களை ரொம்ப பிடிச்சி போயிருது வீரப்பனுக்கு. இன்னொரு ஹெல்ப் கேட்குறாரு. நாங்கள் சரணடையணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், ஆனால் எங்கள் ஆட்களுடைய முகமெல்லாம் போலீஸுக்கு தெரியும், கேசட்லாம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு புது ஆட்கள் தேவைப்படுறாங்க, எங்களோட ஒரு 3 மாதம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்றாரு. அப்போ அதனால் வரைக்கும் வீரப்பன்னா ஒரு கடத்தல்காரன், ஈவிரக்கம் இல்லாம காட்டு விலங்குகளையும் மனிதர்களையும் கொல்லக்கூடிய ஒரு கொடூரமான மனிதன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த அன்புராஜனுடைய மனசுல அவருடைய அந்த எதிர்மறையான பிம்பம் வந்து சுக்கு நூறா நொறுங்குது.
இவர் வந்து இவ்வளோ பெரிய கடத்தல்காரனா இருந்தாலும் நம்ம கிட்ட பணிவா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாரு. போலீஸ் வந்து அடாபுடான்னு ஏக வசனத்துல பேசுது, ஊர்ல இருக்கிற ஆட்களை வந்து வீரப்பன் எங்கேன்னு சொல்லு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அடிக்குது. நம்மளை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை இப்படி ஆக்ரோஷமா அக்ரஸிவா அடக்குமுறையோட நடந்துக்கிறப்ப கடத்தல்காரனா ஒரு கொடூரமானவனா சித்தரிக்கப்பட்ட வீரப்பன் கனிவோடு நடந்துகிட்ட அந்த தன்மை வந்து இவரை ரொம்ப ஈர்க்குது. ஒரு யூனிஃபார்ம் போட்டு கன் வச்சுக்கிட்டு தமிழக அரசாங்கத்து கண்ணில் விரலை விட்டு ஆட்டி ஒரு ஒரு ஹீரோயிசமான ஒரு லைஃப்பை வந்து காட்டுக்குள்ள இவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தது வந்து ஈர்க்கப்பட்டு அந்த ஒரு கண நேரத்துல ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை, எங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு அவர் கேட்குறப்ப சரி அப்படின்னு ஒரு தலையாட்டிடுறாரு. அந்த முடிவு அவருடைய வாழ்க்கையை எப்படி புரட்டி போட போகுது, அதனால அவர் குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன அப்படிங்கிறத பத்திலாம் அவர் அந்த பதின் பருவ வயசு டீனேஜ்னு சொல்றோம்ல அந்த டைம்ல அவர் யோசிக்காம அந்த முடிவு எடுத்தாரு. 2.5 வருஷம் வீரப்பனோட காட்டுக்குள்ள இருந்தாங்க. இப்போ 2.5 வருட காலங்களுக்கு பிறகு அரசாங்கம் வந்து ஒரு சூழ்நிலையில பொது மன்னிப்பு கொடுக்குறோம், வந்து சரணடைங்க அப்படின்னு வீரப்பனையும் அவருடைய கூட்டாளிகளையும் கூப்பிடுறாங்க. அப்ப வீரப்பன் என்ன சொல்றாரு, நீங்க 3 பேரும், அதாவது அன்புராஜ் அவங்க அண்ணன் 2 பேர், நீங்க போய் ஃபர்ஸ்ட் சரண்டர் ஆகுங்க, உங்களை கவர்மெண்ட் எப்படி நடத்துறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நல்லபடியா ட்ரீட் பண்ணா நாங்க பின்னாடி வந்து சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களை முன்னாடி அனுப்புறாங்க. இவங்க போய் சரண்டர் ஆனதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து அவங்க கொடுத்த எந்த உறுதிமொழியையும் நிறைவேற்றல, அதையெல்லாம் காத்துல பறக்க விட்டுறது. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அது வரைக்கும் இயற்கையான சூழ்நிலையில காட்டுல ஒரு நல்ல ஹெல்தி லைஃப் வாழ்ந்துகிட்டு இருந்த அன்புராஜுக்கும் அவர்களுடைய சகோதரர்களுக்கும் சிறையும் அதனுடைய சுற்றுப்புறமும் அங்கு இருந்த ஒரு எதேச்சதிகாரமான இறுக்கமான சூழ்நிலையும் ரொம்ப அசிங்கமான கழிவறை வசதிகளும், வசதிகளே இல்லை, கழிவறை வசதிகளே இல்லாத அந்த சூழ்நிலையும் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகின்றார். இப்போ இந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கிக்கிட்டு அவர் கழிப்பறை வசதிகளுக்காக போராடுகிறார். இவருடைய போராட்டத்தின் விளைவாக 1867 மெக்கலேவால் உருவாக்கப்பட்ட சிறைத்துறை சட்டத்தில் எந்த மாறுதலும் செய்யாது இருந்த அரசாங்கம் தமிழகம் முழுவதும் நீதிமன்றத்தின் தலையீட்டால் கழிப்பறை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய போராட்டங்களுக்கு பிறகு ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் இவர் மேல இருந்த வழக்கெல்லாம் தள்ளுபடியாகி இவர் விடுதலை ஆகிறார் தமிழக அரசு போட்ட வழக்குகள்ல இருந்து. அப்போ தமிழக அரசாங்கம் வந்து இவங்களை 3 பேர்த்தையும் கர்நாடகா ஜெயிலுக்கு மாத்துறாங்க. இப்போ கர்நாடக அரசாங்கம் வந்து ஒரு கர்நாடக வனத்துறை ஊழியர்களை கடத்தப்பட்ட வீரப்பன் கடத்தின அந்த வழக்குல வீரப்பன் இல்லாதனால அன்புராஜ முதன்மை குற்றவாளியா போட்டு அந்த வழக்கை நடத்துறாங்க. அதுல அன்புராஜுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது.
ஆயுள் தண்டனைனா 14 வருஷம் ஜெயிலில் இருந்தா போதும், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில பொதுமக்கள் கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. 14 வருடங்களுக்கு பிறகு ஆயுள் தண்டனை கைதிகளை விடுவிக்கலாமா வேண்டாமா என்று அரசாங்கம் பரிசீலிக்கலாம் என்பது மட்டுமே சட்டம். அரசாங்கம் விரும்பல, பரிசீலிக்கல அப்படின்னா ஆயுள் முழுமைக்கும் உள்ளதா இருக்கணும் கைதியா. அப்படியே இடி விழுந்த மாதிரி நொறுங்கி போயிடுறாரு. ஏன்னா ஒரு 17 வயசுல தானா முன் வந்து அரசாங்கம் கொடுத்த உறுதிமொழியை நம்பி சரண்டர் ஆனப்போ ஒரு மிகப்பெரிய குற்றம் எதுவும் செய்யாத தனக்கு சீக்கிரமே பொது மன்னிப்பு வழங்கி ஒரு குறைந்தபட்ச தண்டனையோடு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வெளியே வந்த அவருக்கு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது ஒரு பேரிடியா இறங்குச்சு. அன்றைய காலகட்டத்தில் வீரப்பன் வழக்கில் கைதான எந்த ஒரு கைதியும் ஆயுள் தண்டனை காலமான அந்த 14 வருடங்களுக்கு பிறகு விடுதலை ஆகி வெளியில போறதுக்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருந்தது. இன்னைக்கும் ஒரு 36 வருடங்களாக சிறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய வீரப்பன் வழக்கில் கைதான ஒரு 6 பேர் இன்னும் ஜெயிலில் இருக்காங்க. அவங்கள வெளியில கொண்டு வரணுங்கிற முயற்சியை இன்னைக்கும் அன்புராஜ் வந்து செஞ்சுட்டு இருக்காரு தொடர்ந்து. அதுல 2 பேர்த்துக்கு மனநலம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இந்த காரணத்தினால வாழ்க்கையே இருண்டு போச்சு, நம்மளுக்கு இந்த நரகத்துல இருந்து வெளியில போறதுக்கு வாய்ப்பே இல்லை இனி, அதனால இங்க இருக்க முடியாது, எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு அதற்குண்டான வழியை வந்து இவர் தேடி போறாரு. அதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கப்ப கடைசி ஏற்பாடா ஒரு மரத்துக்கு அடியில வந்து அங்க இருக்க பகுதிகளை வந்து நோட்டம் பார்க்கணும்னா ஒரு நாள் அங்க போய் அவர் நிற்கும் பொழுது அங்க வந்து ஹுலுகப்பா கட்டிமணி அப்படிங்கிற அந்த நாடக ஆசிரியர் வந்து அன்னைக்கு ஜெயில வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்த நோக்கம் சிறை கைதிகளின் மறுவாழ்விற்காக, அவர்களுடைய நன்மைக்காக, அவங்களுக்கு நாடகம் கலை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சிக்காக அவர் அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கும் அறிமுகமாகுது. முதல் சந்திப்பிலேயே அன்புராஜன் மேல அவருக்கு மிகப்பெரிய பிரியமும் ஈர்ப்பும் நம்பிக்கையும் உண்டாகுது. அன்புராஜ வந்து கேட்கிறாரு, நீங்க தலைமை எடுத்து நடத்த முடியுமா, ஒருங்கிணைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அன்புராஜுக்கு வந்து 2 சிந்தனைகள். ஒண்ணு, இந்த ஜெயில் வாழ்க்கை வேண்டாம், இந்த நரகத்துல இருந்து தப்பிச்சு வெளியில போயிடணும், எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போய் பொழைச்சுக்குவோம். 2, இப்ப கட்டிமணிங்கிற இந்த புது மனிதர் இவர் வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்மளைய தலைமையேற்று நடத்து அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல எதை சூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம், ஒரு குரூஷியல் டைம், ஒரு இக்கட்டான தருணம், மிக முக்கியமான தருணம். அவர் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாரு. கட்டிமணியை ஆசிரியராக எடுத்துக்கிட்டு நாடக குழுவை ஒருங்கிணைத்து தலைமையேற்று நடத்துவதற்கு ஒத்துக்கிறார்.
அதற்கு பிறகு ஒரு 42 ஆயுள் தண்டனை கைதிகளை ஒருங்கிணைத்து அரசாங்கம் வந்து ஆனால் அன்புராஜை வந்து ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல, அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்க சொல்றாங்க, வீரப்பன் வழக்கில் கைதான கடுமையான குற்றவாளி, இவரை விட்டுட்டு நீங்க மற்றவங்க எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கட்டிமணி வந்து நம்பிக்கையோட இல்ல, எனக்கு அன்புராஜை வச்சு பண்றேன்னா நான் பண்றேன், இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் நான் வந்து டிராப் பண்றேன் அப்படிங்கிற அளவுக்கு இவர் மேல நம்பிக்கை வச்சு சொல்றாரு. அவருடைய நம்பிக்கையை பொய்யாக்காமல் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து மிகச்சிறப்பான முறையில நிறைய நாடகங்களை இவங்க வந்து அரங்கேற்றம் செய்யறாங்க, சிறைக்குள்ளேயும் வெளியேயும். இதுக்காக இவர் நிறைய படிக்கிறாரு, நிறைய விஷயங்களை கத்துக்கிறாரு. ஓவியம், சிற்பம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கத்துக்கிறாரு, நடிப்பு கத்துக்கிறாரு, மொழிகளை கத்துக்கிறாரு. இவருடைய நன்னடத்தையின் காரணமாகவும் இவருடைய தலைமை பண்பின் காரணமாகவும் ஆளுமையின் காரணமாகவும் நாடகங்கள் மிகச் சிறப்பாக அரங்கேறின. கிடைச்ச அந்த சான்ஸை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு தொடர்ச்சியா நல்ல முயற்சிகளை மேலும் மேலும் மேற்கொண்டு அந்த சங்கல்பா அப்படிங்கிற 42 ஆயுள் தண்டனை கைதிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த குழுவை வழிநடத்தி அவங்க ஆசிரியர்கிட்ட இருந்து நிறைய புது விஷயங்களை கற்றுக்கிட்டு ரங்கவாணிங்கிற ஒரு இலக்கிய பத்திரிகையை ஒரு ஜெயிலுக்குள்ளேயே ஒரு சிறை பத்திரிகையை நடத்திட்டு தொடர்ந்து ஒரு நன்னடத்தையோடு இருந்த காரணத்தினால அன்புராஜுக்கு ஒரு சிறை அதிகாரிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இலக்கிய உலகிலும் கலை உலகிலும் ஒரு ஒரு நல்ல பேர் அவருக்கு இருக்கு. அந்த பேர்னால அவருக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்குது. இதையெல்லாம் சரியான முறையில் அவர் பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் பெண்கள் கதாபாத்திரங்களுக்கு ஆண்கள் பெண்கள் வேடம் ஏற்று நடித்து கொண்டிருந்த சமயத்துல மாதவி அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்யணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ அந்த மாதவிங்கிற கேரக்டரை எந்த ஒரு ஆணாலும் நியாயப்படுத்த முடியாது, அதற்கு ஒரு பெண் நடிகை தேவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இவரும் இவருடைய ஆசிரியரும் அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பம் அளிக்கிறாங்க. ஒரு சில சின்ன எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு இவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, இன்ஃபேக்ட் கவர்மெண்ட்டுக்கும் சிறைத்துறைக்கும் இவங்களால நல்ல பேர் தான் கிடைச்சிருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிறதுனால அரசாங்கம் வந்து பெண் கைதிகளை இவர்களோடு நடிப்பதற்கு தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப இயல்பாகவே கூச்ச சுபாவம் உள்ள பெண்கள், அதுவும் பெண் கைதிகள் வந்து குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு யாரையும் கண்ணுக்கு நேருக்கு நேர் பார்க்காம ஜெயிலுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்கள், அவங்கள சம்மதிக்க வச்சு ஒரு நடிகையாக்கி பொதுமக்கள் முன்னாளில நாடக மேடை ஏறுவதற்கு அவங்க கிட்ட அந்த அந்த என்ன சொல்றது தன்னம்பிக்கை விதைப்பது மிகப்பெரிய கடினமான ஒரு சவாலான பணியாக இருந்தாலும் அதை வந்து இவங்க மேற்கொள்றாங்க அந்த முயற்சியை. அதுல ஒரு 6 பெண்கள் வந்து நடிப்பதற்கு முன் வருகிறார்கள். அதுல ரேவதி அப்படிங்கிற குறிப்பா ஒரு பெண், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவங்களுக்கும் இவர் அன்புராஜுக்கும் ஒரு நட்பு மலருது. ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில இருந்து போனவங்கிறது ஒரு காரணம். இப்போ அவங்க ரேவதியினுடைய வாழ்க்கை ஒரு மிக பரிதாபமான துயரமானது ஒரு வாழ்க்கை. 14 வயதுல தன்னுடைய அப்பா அம்மாவை இழந்த அவங்க, இவங்க தான் எடுத்த முடிவுனாலெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை கைதியா வரல.
விதியின் கொடூரமான விளையாட்டு அப்படின்னு தான் சொல்லணும். கர்மா is a bitch அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு. அந்த மாதிரி அவங்களுடைய முடிவு கிடையாது. தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவங்க ஒருத்தங்க வீட்டுக்கு பெங்களூர்ல வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த வேலைக்கு போன இடத்துல போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்கள அந்த வீட்டு ஓனர் வந்து விலை பேசி மும்பைக்கு வித்து அனுப்புறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு. அப்ப ஏற்பட்ட சண்டையில வந்து இவங்களுக்கு உடம்பெங்கும் கத்தி குத்து விழுது. இவங்க தன்னை காத்துக்கொள்ள வேண்டி நடந்த போராட்டத்துல அந்த கத்தியை பிடுங்கி இவங்க குத்திடுறாங்க. அந்த நபர் செத்து போயிடுறாங்க. அப்ப அரசாங்கம் வந்து காவல்துறை வந்து இந்த பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனை எல்லாம் மறைச்சு இவங்க மேல கொலை குற்றம் சுமத்தி இவங்க வந்து ஒரு ஆயுள் தண்டனை கைதியா கர்நாடக சிறையில அடைக்கப்படுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கொடூரமான நரக வாழ்க்கை வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது வசந்தமா இந்த நாடகத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பை கரெக்டா அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நடிக்க வந்த இடத்துல அன்புராஜ் மாதிரியான ஒரு தோழரனுடைய நட்பு, அந்த நட்பு கனிந்து காதலா மாறுது. இவங்க நடிச்ச நாடகத்தை பார்க்கறதுக்கு அன்புராஜனுடைய அப்பாவும் அம்மாவும் அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு மைசூருக்கோ எங்கேயோ வந்தப்போ இந்த பெண்ணை காட்டி அவங்களுடைய சம்மதத்தை வாங்குறாரு அவரு. பரிபூர்ண சம்மதத்தோடு குடும்பத்தினரின் சம்மதத்தோடு பரோல்ல வெளியில போயிருக்கும் பொழுது அந்தியூர்ல இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்குது. அடுத்த ஒரு வருஷத்திலேயே ஜெயிலேயே அவங்களுடைய மகள் பிறக்கிறாள், யாழிசை. இதுக்கு இடையில இவருடைய நன்னடத்தையின் காரணமாகவும் தொடர்ந்த முயற்சிகளின் காரணமாகவும் 14 வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு பரோல்ல அடிக்கடி வெளியில போறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்குது. பரோல்ல இருந்த முழு முழு ஃபுல் டைமும் இவருடைய முயற்சி எல்லாமே எதுக்குன்னா தன்னுடைய விடுதலைக்காக இவர் முன்னெடுத்த முயற்சிகள் தான். தொடர்ந்து வந்து அரசாங்கத்துக்கு மனு போடுறது, இவருக்கு கிடைச்ச அந்த இலக்கிய உலகில் கிடைச்ச கான்டாக்ட்ஸ், மிகப்பெரிய ஆளுமைகள், பத்திரிகை நண்பர்கள், பேராசிரியர்கள், அதிகாரிகள், இவங்க பொதுமக்கள்ல இருந்து இவருடைய நாடகத்தினாலையும் இவர் பண்ண இலக்கிய பணிகள்னாலையும் பத்திரிகை நிருபர்களோட இவருக்கு இருந்த கான்டாக்ட்ஸ்னாலையும் இவருக்கு கிடைச்ச இந்த சப்போர்ட்டை இவர் கரெக்டாக யூஸ் பண்ணி மீண்டும் மீண்டும் முயற்சித்து ஒரு கையெழுத்து இயக்கம்லாம் இவருக்காக அவங்க நடத்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து அவங்களுடைய தொடர் முயற்சியின் விளைவாக அன்றைய முதல்வர் சீதாராமையா வந்து சட்டத்துறை அமைச்சரோட கலந்து ஆலோசிச்சு இவரை வெளியில் விடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, இவர் பொது வாழ்க்கைக்கு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இவரை வந்து விடுதலை பண்றாங்க. இவருடைய மனைவிக்கும் விடுதலை கிடைச்சது. ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்களுக்கு அகரன் அப்படின்னு ஒரு இன்னொரு இரண்டாவதாக ஒரு குழந்தையும் பிறந்துள்ளது. அப்படி ரெண்டு குழந்தையும் அவர் கையில் இப்படி ஏந்தி நேரம் கிடைக்கிறப்போல்லாம் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, நான் அவர்கிட்ட ஒரு 1.5 நாள் பழகினேன். டைம் கிடைக்கிற சமயத்துலலாம் அந்த ரெண்டு குழந்தையும் கையில ஏற்றிக்கிட்டு அந்த அன்புக்காக அவர் இயங்குகின்ற அந்த குடும்ப பாசத்தை அவர் அனுபவிக்கிற அந்த விதத்தை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு ஒரு சின்ன தவறான முடிவு அவர் வாழ்க்கையை புரட்டி போட்டாலும் அதற்கு அப்புறம் அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும் நேர்மறையான முடிவுகளாக இருந்ததுனால அவர் தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் மேம்படுத்தி கொண்டதோடு அல்லாமல் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஒரு நல்ல வாழ்க்கை அவரால் ஏற்பட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 386 ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு இவருடைய முயற்சியின் காரணமாக கர்நாடக அரசு வந்து விடுதலை வழங்குச்சு. அது வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு சமூகத்திற்கு, அந்த சிறையில் அவரோட இருந்த சிறை கைதிகளுக்கு அவர் அளித்த கொடை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மட்டும் இல்லாம வெளியில சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியில வந்ததுக்கு பிறகு பழங்குடியின மக்கள் அவர்களுடைய வாழ்க்கை, அதனுடைய துன்பத்தை வந்து ஒரு நல்லா அறிந்தவர், புரிந்தவர். பொதுவாகவே அவங்க காட்டுகளுக்குள் சென்று அங்கு சேகரித்து வரக்கூடிய தேனை விற்று பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய பழங்குடியின சமூக அந்த மக்களுக்கு ஒரு நியாயமான விலை கிடைக்காம இருந்தது. ஒரு கிலோ தேன், சுத்தமான தேனை அவங்க கிட்ட 150 ரூபா கொடுத்து வாங்கி வெளியில 950 ரூபா, 1000 ரூபாய் அப்படின்னு வித்துக்கிட்டு இருந்த வியாபாரிகளில் இடமிருந்து வித்தியாசப்பட்டவராக ஒரு பழங்குடியின மக்களுக்காக ஒரு கூட்டுறவு சமுதாயத்தை அமைத்து அவங்க கொண்டு வர்ற தேனுக்கு 450 ரூபாய் ஒரு கிலோவுக்கு அப்படின்னு அவங்களுக்கு விலை கொடுத்து அந்த தேனை வந்து 650 ரூபாய் அப்படின்னு சுத்தமான தேனை கலப்படம் இல்லாமல் வெளியில மேற்கு மலையான் அப்படிங்கிற ஒரு பேர்ல பிராண்ட்ல இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. சுத்தமான எண்ணெய், செக்கு எண்ணெய் ஆட்டி அதையும் விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு வர்றாங்க, அண்ணன் தம்பி அப்பா அம்மாவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர்றாரு. எனவே நண்பர்களே, தோழர் அன்புராஜ் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து, இந்த அசாதாரணமான வாழ்க்கையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது இரண்டு பாடம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாம நிதானமா யோசிச்சு சரியான முடிவை எடுக்க வேண்டும். அந்த டெசிஷன் மேக்கிங்கிற ஸ்கில்லை வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வரணுங்கிறது ஒண்ணு. இரண்டாவது, அப்படியே ஒரு காலகட்டத்துல சமய சந்தர்ப்பங்கள்னால நம்ம வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டாலும் அதுல இருந்து மீண்டு வருவதற்கு தொடர்ச்சியான நேர்மறையான நல்ல முயற்சிகள் வழிவகுக்கும் என்பதுதான். ஒரு ஒரு நல்ல நம்பிக்கையோடு நேர்மையான வாழ்க்கையை வாழ்பவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய இக்கட்டிலிருந்து மீண்டு வருவார்கள் என்னும் நம்பிக்கையை இந்த அற்புத மனிதன் அன்புராஜ் அவர்களின் ஆளுமை நமக்குள் விதைக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்ற நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரன் இளங்கோ ராமசுவாமி. நன்றி, வணக்கம்.